ஹாய், நான் உங்கள் மீ. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படங்களோட ட்ரெய்லரோட லிஸ்ட்டை வந்துட்டு நான் இப்போ வச்சுருக்கேன். ஸோ டாப் 5, டாப் 10 அந்த மாதிரி லிஸ்ட்டெல்லாம் நான் ஒன்று வச்சுக்கல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு ஆர்டர் வைஸில் நான் வச்சுருக்கேன். எல்லாமே ரொம்பவே ஆன்டிசிபேட்டடான மூவிஸ் தான். ஸோ நம்ம வந்துட்டு பொறுமையாக லிஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். அந்தகன் இந்த படத்தை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில, ஆனால் ஞாபகம் இருக்குது. ஏன்னா இப்போ தான் இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கெல்லாம் அதிரடியாக போய்கிட்டு இருக்குது. ஸோ படத்தோட hero Prashanth and director and produce பண்ணுறது எல்லாமே வந்துட்டு தியாகராஜர் தான். அது மட்டும் இல்லை, வந்துட்டு மியூசிக் டைரக்டர் வந்து சந்தோஷ் நாராயண் தான் பண்ணுறாரு. ஸோ நான் இப்போ ட்ரெய்லரை பிரேக் டவுன்லாம் பண்ண விரும்பலை, நான் ஜஸ்ட் பேசிக்கான விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஸோ ட்ரெய்லர் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பிரசாந்த் சார் என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, இல்லை நான் வரையில மாட்டேன், நான் வந்துட்டு ஐம் பியானிஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தான் ட்ரெய்லரை ஸ்டார்ட் ஆகும். ஒரு த்ரில்லர் அண்ட் காமெடியாக இருக்கும். ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, இந்த படம் வந்துட்டு ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் தான், ஓகேவா? ஸோ பிரசாந்த் சாருக்கு ஒரு கம்பேக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இந்த படத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பண்டிகைக்கும் போஸ்டர் விட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்களே தவிர ஒரு இன்னைக்கு வரைக்கும் படத்தோட அப்டேட் கொடுக்காம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் டேட்டையே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் 15 இந்த படம் கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்துட்டு சத்தியம் அடிச்சு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு. உங்கள் சன் டிவியில் வரும் ஞாயிற்றுக்கிழமை. ஏங்க தெரியலங்க உங்களுக்கு? ராயனுங்க இப்போ கூட ரீசெண்டாக சன் டிவியில் இசை வெளியீட்டு விழா எல்லாம் போட்டிருந்தாங்களே. ஸோ போன வருஷம் டிசம்பரோட இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் முடிஞ்செடுத்து இப்போ தான் படம் கையிலே வந்திருக்கு. படத்தோட டேரக்டரும் தனுஷ் தான், ஹீரோவும் தனுஷ் தான். ஆனால் மியூசிக் மட்டும் ஏஆர் ரஹ்மான் பண்ணுறாரு. கேஸ்ட் அண்ட் குரு ரொம்ப பெருசுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேரை மட்டும் சொல்லியேன். காளிதாஸ், சுதீப், அதுக்கப்புறம் வந்துட்டு செல்வராகவன். ட்ரெய்லர் வந்து இப்போ தான் அவங்க ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் பக்காவாக இருந்துச்சு. ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே டார்க் அண்ட் ஹியூமர் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரொம்பவே டார்க் அண்ட் த்ரில்லர் தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச அவங்களோட ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு கண்டிப்பாக செத்து போகிறாங்க, ஓகேவா? ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம தனுஷ் அவெஞ்ச் பண்ணுறாரு. அதாவது அவங்கள ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக இவர் பண்ணுற முயற்சி தான் கதையில் சொல்ல ட்ரை பண்ணுவாங்களோன்னு ஒரு சின்ன கணிப்பு தான். ஸோ இது just my point of view, ஓகேவா? ஸோ இந்த படம் ஆக்சுவலாக ஜூலை 26ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. எப்பா ஏகப்பட்ட படங்க ஜூலை 26 சரியான காம்படிஷனாக இருக்க போகுது. அண்ட் நான் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் மேஜராக அவங்க இப்போ வரைக்கும் எது கூடயும் வந்துட்டு பார்ட்னர்ஷிப் வச்சுருப்பாங்க. ஆனால் அதை வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ணல, ஓப்பனாக எங்கேயும் அதை பற்றி பேசலை. சன் நெக்ஸ்ட்னு யாரோ பேச எடுத்தாங்க. ஆனால் மோஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் அமேசான் ப்ரைமில் தான் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ ஜூலை 26 எல்லோரும் மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். ஸோ இப்போ பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸை வச்சுட்டு ஒரு படம் ஒன்று இப்போ தமிழில் ரிலீஸ் ஆக போகுது. யாரோட படம் அப்படின்னா வந்துட்டு பா ரஞ்சித்தோட படம், ஓகேவா? ஸோ யார் ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னா வந்துட்டு துருவ் விக்ரம், ஓகேவா? சாரி, துருவ் விக்ரம்னு சொல்கிறேன், சியான் விக்ரம், ஓகேங்களா? ட்ரெய்லரோட ஸ்க்ரீன் ப்ளே பார்க்கும்போதே வந்துட்டு என்ன மாதிரி கதை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்னா வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஹிஸ்டாரிக் இல்லைனா ஃபேண்டசி த்ரில்லர் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீன் பை சீன் அவங்க வந்துட்டு ஒவ்வொரு சீனுக்கான டிஃப்ரென்ஸையும் ஒரு வெரைட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நான் படித்த வரைக்கும் இந்த படத்தோட கதை என்னவாக இருக்கும் அப்படின்னா, கர்நாடகாவில் கோல்டு மைனஸுக்கு நடந்த ட்ரூ ஈவெண்ட்ஸை வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. சூனிய காரம் இல்லை சங்கோனு சூனிய காரி அப்படின்னு ட்ரெய்லரில் வந்துட்டு நம்ம விக்ரம் ஒரு ஆளை பார்த்து சொல்லுவார். ஸோ கர்நாடகாவில் சூனியக்காரிலாம் இருக்காங்களா? படத்தோட பட்ஜெட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு பார்க்கும்போது 100லேருந்து 150 கோடி வந்திருக்கு. அப்படியே பட்ஜெட் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் படத்தோட குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ என் ட்ரெய்லரில் எந்த லேகும் இல்லை அந்த அளவுக்கு. ஸோ ரிலீஸ் டேட்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம், அதாவது அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுங்க. படத்துக்குள்ளே நிறைய குட்டி குட்டி கேமியோஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர்லேயே கிட்டத்தட்ட 2 பேர் ரிவீல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ட்ரெய்லரில் வந்துட்டு ஒரு கருப்பு கலர் புலி அவங்க ஒன்று காட்டினாங்க. ஸோ அந்த ட்ரெய்லர்லேயே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னு. மோஸ்ட்டாக ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி எதுக்கு அப்போ வச்சாங்கன்னு எனக்கு தெரில. ஜூலை 26 மோஸ்ட்டாக வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆனால் அவங்களுக்கு கிளாஷ் எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இப்போது. ஆனால் மோஸ்ட்டாக அந்த படம் இப்போ டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஆகஸ்ட் 15 யாரெல்லாம் தேட்டருக்கு போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னு தெரியாது. நக்குல் நடிப்பில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண ஒரு ட்ரெய்லர் தான் வந்துட்டு வாஸ்கோடகாமா. ட்ரெய்லர் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு ஆவரேஜாக தாங்க இருந்துச்சு. அண்ட் டேரக்டர் யார் அப்படின்னா வந்துட்டு ஆர்ஜி கிருஷ்ணன், ஓகேங்களா. ஸோ இவளோட நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இவர் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு மாதிரி தான் தெரியுது. அதாவது வந்துட்டு இதுதான் அவரோட ஃபஸ்ட் படம். ட்ரெய்லரில் ஸ்டோரியை எப்படி புஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு திருட்டு கும்பலில் இருக்கார். அந்த திருட்டு கும்பலில் அவங்க எல்லோரும் எதிர்பார்க்குற விஷயத்தை அவங்க செஞ்சாங்களா, அண்ட் இதனால ஹீரோக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்து அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அந்த மாதிரி தான் ட்ரெய்லரை பார்த்தப்ப தெரியுது. And also most of the scenes எல்லாம் அவங்க வந்துட்டு சென்னையில் ராவாகவே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ லீக்ஸ் படி அப்படி தான் தெரியுது. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க இவங்க ட்ரெய்லர் புஷ் பண்ணி கொண்டு போனது. ஸோ படம் வந்துட்டு ஆகஸ்ட் 2ஆம் நாள் வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. ஸோ யாரெல்லாம் போவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாஸ்கோடகாமா ரொம்ப நாளாகவே ஒரு படம் கிடப்பிலே கிடக்குதுங்க, வணங்கான். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முதல்ல சூர்யா சார் இதுக்கு வந்துட்டு கேஷில் ஆட் பண்ணியிருந்தாங்க ஹீரோவாட்டு. அதுக்கப்புறமா அருண் விஜய் வந்துட்டு ஆட் பண்ணி இப்போ படத்தையே மொத்தமாக எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ தான் அவங்க ரீசெண்டாக ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பாலா சார் தான் டேரக்டர்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நடிக்கிறவங்களை பற்றி தெரியுமே, பாலா சார் போட்டு பொழந்துருவார். ஜி பிரகாஷ் தான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். அண்ட் ஆல்சோ இவங்க வந்துட்டு பட்ஜெட்டை பற்றி எந்த இடத்துலையுமே அவ்வளோ மென்ஷன் பண்ணல. ஸோ கிடச்சிருக்க லீக்ஸ் படி எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த படத்தோட முக்கால்வாசி ஷூட்டிங்குமே வந்துட்டு கன்னியாகுமரியில் தான் போயிருக்கு, ஓகேவா. பாலா சார் அல்லாமல் எனக்கு வந்துட்டு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the scenes வந்துட்டு அவங்க ப்ராக்டிக்கலாகவே ட்ரை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இவரோட ரீசெண்டாக வந்து நிறைய படம் இருக்குது. ரீசெண்டானா ரொம்ப ஒரு நாளுக்கு முன்னாடி வந்த படம் தான் பரதேசி, அதுக்கப்புறம் நான் கடவுள். இந்த படம் எல்லாமே வந்துட்டு தக்காளி தாறுமாறாக இருக்கும். அண்ட் ஆல்சோ வணங்கான் படத்தை நின்று பேசுகிற விதமாக அதில் வந்துட்டு 2 மெயின் கேரக்டர்ஸை வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. மிஸ்கின் அப்புறம் வந்துட்டு சமுத்திரக்கனி. இவங்க இருந்தாலுமே போதுங்க, படம் நல்லா இருக்குங்க, பார்க்க நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ அவங்க ட்ரெய்லர் முடியும் போது ரிலீஸ் டேட் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்துட்டு கம்மிங் சூன்னு போட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னு தெரில. ஸோ ஒரு சில ரீசன்ஸ்னால அவங்க வந்துட்டு அப்படி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நான் நிறைய ட்ரெய்லர்ஸை வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கேன்னு தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் மீ டாட்டா.